Ilakkiya சீரியலை விட்டு நடிகை பிந்து அவர்கள் திடீர்னு விலகி இருக்க செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. நல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல ஏன் இப்போ நடிகை பிந்து அவர்கள் விலகினாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி முதல் முறையா இப்போ பிந்துவே சில முக்கியமான விஷயங்களா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகை பிந்து இதயத்தை திருடாதே அப்படிங்கிற மிகப்பெரிய ஹிட் சீரியலுக்கு அடுத்து சன் டிவில இலக்கியா அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த நிலையில நடிகை பிந்து அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு யார்கிட்டையும் சொல்லாம விலகிட்டாங்க. இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல டிஆர்பில நல்லா போக முக்கியமான காரணமே நடிகை பிந்து அவர்கள் தான். ஆனா இப்போ அவங்க சீரியலை விட்டு விலகி இருக்கிறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில இதை பத்தி நடிகை பிந்து அவர்கள் ரொம்பவே உருக்கமா அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல, முதல்ல எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த டெசிஷனை நானே கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க, இதனால நீங்க சேடா ஃபீல் பண்ணாதீங்க, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. அதாவது சீரியல்லையும் மூவிலையும் பேலன்ஸ் பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். எனக்கு இப்போ அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி சில நல்ல வாய்ப்பும் வந்திருக்கு. அதே சமயத்துல சீரியலுக்காக அந்த வாய்ப்பையும் அந்த வாய்ப்புக்காக சீரியலையும் மிஸ் பண்ண கூடாதுன்னு தோணுது. ஆனா என்ன பண்றது, வாழ்க்கையில ஒண்ணு இழந்தாதான் இன்னொன்னு பெற முடியும். அதனால இப்படி ஒரு டெசிஷன் எடுக்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த டெசிஷன் எடுத்திருக்கேன். என்னோட லைஃப்ல இலக்கியா சீரியல் ரொம்ப ரொம்ப முக்கியமான சீரியல். இத்தனை நாளா சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்துல நான் விலகிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிந்து அவர்கள் இலக்கியா சீரியலை விட்டு விலகினா அவங்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத பத்தி கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சின்ன திரை அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.